கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 22:17 முதற் பகுதி. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன். Genesis 22:17. Blessing I will bless you and multiplying I will multiply you descendants as the stars of the heaven and as the sand which is on the seashore என்று நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமின் கீழ்ப்படிதலும் ஒரே குமாரனாகிய ஈசாக்கை அர்ப்பணித்ததினாலும் தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது மட்டுமன்றி அவர் நிமித்தம் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்கு பண்ணினார். அது நிமித்தமாக 18 வருடமாக கூனியாக இருந்த பெண்ணுக்கு இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்து இவள் ஆபிரகாமின் குமாரத்தியாக இருக்கிறாள் என்றும், பலரால் இகழப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட சகேயுவை ரட்சித்து இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே என்றும் கர்த்தர் கூறினதை நாம் வாசிக்கிறோம். அதுவல்லாமல் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் ஆபிரகாமால் உண்டான அந்த ஆசீர்வாதத்தின்படி நாம் எல்லாரும் ஆபிரகாமின் பிள்ளைகளாக வரக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கிறோம் என்கிறதை இந்த வேத வசனத்தின் வாயிலாக கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் அடிப்படையிலே நாம் கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆபிரகாமின் நிமித்தம் நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.